நமச்சிவாய், வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்களை இன்றைய நிகழ்ச்சிக்கு மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறோம். தீபாவளி போன்ற பண்டிகை காலங்களிலும் சுப நிகழ்ச்சிகளிலும் புத்தாடைகளில் மஞ்சள் தீட்டுவது ஏன்? திருநீர் பூசும்போது சிவநாமம் சொன்னால் போதுமா என்று சந்தேகம் கேட்கிறார்கள். வஸ் என்றால் தங்குதல், த்ரா என்றால் காப்பாற்றுதல் என்று பொருள். நம் உடலை மறைத்து நம் மானத்தை காப்பாற்றுவதால் ஆடையை வஸ்திரம் என்று கூறுகிறோம். அப்படியான வஸ்திரத்தை புதிதாக அணியும் போது மஞ்சள் தீட்டுவது வழக்கம். மஞ்சள் மங்களத்தின் அடையாளம். நாம் உடுத்திக்கொள்ளும் புத்தாடை மங்களகரமானதாக செய்ய சிறிது மஞ்சள் பூசிக்கொள்கிறோம். விபூதி என்பது இறை சாநித்தியம் வழங்குவது. சகலரும் திருநீறு தரிக்கும் போது சிவசிவா என்று கூறியபடி பரமனை நினைத்து வணங்கி திருநீறு அணியலாம். தீட்சை பெற்றவர்கள் பஞ்சப்பிரமஷடங்க மந்திரங்களை தீட்சையின் வாயிலாக பெற்று குருவின் வழிகாட்டுதலுடன் அவற்றை கூறியபடி அனைத்து ஐஸ்வர்யங்களின் இருப்பிடமாக பஸ்மதாரணத்தை மேற்கொள்ளலாம். ஆச்சாரியரிடம் தீட்சை பெற்று கொண்டவர்கள் விபூதி தரிக்கும் போது ஒவ்வொரு இடத்திலும் அதற்குரிய மந்திரங்களை சொல்லி வைத்து கொள்வதே வழக்கம். இது பற்றி குருவை அணுகி அறிந்து கொள்வது சரியானது. நம்முடைய ஞான நூல்கள் இதை பற்றி விளக்குகின்றன. சிவபுராணம் சொல்பவர்கள் அடியார்களெல்லாம் இதை பற்றி உங்களுக்கு விளக்கமாக சொல்வார்கள். ஆகவே நெற்றியிலே திருநீர் கொள்வதும் புதிய வஸ்திரத்தில் மஞ்சள் தொட்டு வைப்பதும் மங்களகரமான செயல்கள். ஆகவே இதை ஒவ்வொரு இந்துவும் பின்பற்ற வேண்டும். இதை பின்பற்றி மனம் பாசிட்டிவான சிந்தனையை வளர்த்து கொண்டு வளமான வாழ்க்கையை அமைவதற்கு தேவையான அடித்தளத்தை அமைத்து கொண்டு தைரியத்துடனும் உற்சாகத்துடனும் நம்பிக்கையுடனும் வாழ்க்கையை சந்திப்பதற்கு இறைவன் எல்லா அருளையும் நேயர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து கொண்டு வாழ்த்துகிறேன். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய்.